போற்றி போற்றி. அருண் பிரகாச
சரி.
இருப்போன் கடல் போற்றி. ஆழிமிசை கல்வினப்பில் அந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வட்டத்தர் பதம் போற்றி. மூழ்வழி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தில்லை வாழ் அந்தணரை முதலாக சீர்படைத்த தொல்லையெல்லாம் திருச்சங்க தொல்லடியாம் மலை போற்றி. ஒல்லையவர் புராண கதை உலகறிய விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழாரடி போற்றி. நிறை கொண்ட சிந்தையான் நிர்வேலி மென்ற நின்றசீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியே என்று நம்பி ஆரூரரால் பாடப்பெற்ற நாயன்மாரின் வரலாறு. தடுமாறும் நெறி எதனை தவம் என்று தம்முனை அடுமாறு செய்தொழுகும் அமன் வழி இல்லை.
கொஞ்சம் சத்தம், கொஞ்சம் சத்தம்.
விடுமாறு தமிழ் விடகர் வினமாறும் கலாணி நெடுமாறரால் பெருமை உலகேழும் நிகழ்ந்ததால் பாண்டிய நாட்டின் மதுரை மாநகரின் ஆலவாய் எனும்பதியில் அவதாரம் செய்தவர் நமது நின்றசீர் நெடுமாறனார். இவர் வடபட மன்னனை நெடுவேலி போரில் தோற்கடித்து சோழ மன்னரின் திருமகளாகிய மானி என்னும் மங்கையர்க்கரசியாரை திருமணம் செய்து ஆட்சி செய்து வந்தார். சமண நெறி சூழ்ச்சியில் அகப்பட்டு சமண நெறி தவம் நெறி என்று சொல்லி தடுமாற்றம் அடைந்தார். மங்கையர்க்கரசியாரை சிவ வழிபாடும் பெருமையும் திருஞான சம்பந்த பெருமானின் மதுரைக்கு வரச் செய்தது. திருஞான சம்பந்த பெருமானின் குருவருளால் திருநீறு பூச பெற்று வெப்பினோ நீங்க பெற்று பூமி பாண்டியர் நின்றசீர் நெடுமாறனாகி சமண சமயத்தை விட்டு சைவத்தை மேற்கொண்டு பாண்டிய நாடு முழுவதும் சிவமணம் பெருகுமாறு செங்கோல் செலுத்தி திரு ஐந்தெழுத்தை நெறியாகிய சைவ நெறியினை காத்தார். திருநீற்று நெறியாகிய சிவநெறி விளங்க நெடுங்காலம் ஆட்சி செய்து தமிழ் விடகராகிய திருஞான சம்பந்தரின் திருவடிகளை நினைந்து குரு வழிபாட்டினை மேற்கொண்டு சிவலோகம் அணிந்து பணிந்து இன்புற்றார். இவரது குரு பூசை நன்னாள் ஐப்பசி பரணி வெப்பினோ நீங்க பாடப்பெற்ற திருநீற்று பதிகம். மந்திரமாவது நேரே வானவர் மேலது நேரே சுந்தரமாவது நேரே துதிக்கப்படுவது நேரே தந்திரமாவது நேரே சமயத்தில் உள்ளது நேரே செப்புவர் வாய் உமை கண்கள் திரு ஆலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.